வாங்க வாங்க நம்ம தோட்டத்தில் அறுவடைக்கு போகலாங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அறுவடை வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய், சொரக்காங்க, அதுக்கப்புறம் கத்திரிக்காய், தக்காளின்னு ஏகப்பட்ட காய் அறுவடை தாங்க. நம்ம தோட்டத்தில் ஃபஸ்ட்டு புடலங்காங்க. பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருந்தது. பட் புடலங்காய் நான் சாப்பிட மாட்டேன், இதுதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்கணுங்க எப்படி இருக்குதுன்ட்டு. சொரக்காய் பார்த்திங்கன்னா அந்த ட்ரெல்லிஸ்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு பத்து சொரக்காய்க்கு மேலே தொங்கிட்டு இருந்ததுங்க. ஒரு மாதிரி அழகாக இருந்தது. அந்த ட்ரெல்லிஸ்குள்ளே போகும்போதே அங்கங்கே சொரக்காய் சைடில் தொங்கிட்டு இருந்ததுங்களா. அந்த திராட்சை பழம்லாம் தொங்கும் பாருங்கள், அதே மாதிரியே இருந்ததுங்க. இந்த மூணு சொரக்காய் மட்டும் ரெடியாக இருந்ததுங்க ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. ரெண்டு மூணு மட்டும் அறுத்துக்கிட்டுங்க. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. ஒன்று ஒன்று உள்ளங்கை சைஸுக்கு இருந்தது. ஸோ அதையுமே அறுவடை பண்ணிட்டுங்க. தக்காளி மட்டுங்க ஒரு சிப்பித்தட்டை ஃபுல்லாக வந்தது. அவ்வளோ தக்காளி பழங்க. இன்றைக்கி ரெண்டு சிப்பித்தட்டை ஃபுல்லாக நம்ம தோட்டத்தை அறுவடை தாங்க. நாங்கள் என்னென்னலாம் அறுவடை பண்ணேன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.